அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி விஸ்வகர்மா ஆசாரி, தாலி அரசத்தாலி, விலை. பெயர் சிந்து, படிப்பு எம்பிஎட், வயது 28. பணி வேலை பிசியோதெரபி மற்றும் மெடிக்கல். சுத்த ஜாதகம், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி, உடன்பிறப்பு இரண்டு அக்கா, இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. இருப்பிடம் கோயம்புத்தூர். எதிர்பார்ப்பு விஸ்வகர்மா ஆசாரி மட்டும். பிசியோதெரபிஸ்ட் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட அல்லது ஐடி, வங்கி துறையில் பணிபுரியுள்ள வசதியான மணமகன். வயது. பின் குறிப்பு: கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், திண்டுக்கல், கரூர் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.